பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாங்களா? ஸோ ஹலோ my hearts, நீங்களாக இருக்கிற வரைக்கும் I'm not alone is here. But எப்போவுமே எனக்காக நீங்கள் ஒரு ஃபேமிலியாக எனக்காக இருக்கணும் my hearts. என்ன சொல்கிறது, இன்றைக்கி யூடியூப்பை பார்த்து தான் சமைக்கணும். ஆனால் என்ன சமையல்னு நீங்கள் வீடியோக்குள்ளே தான் போய் பார்க்கணும். ஏன்னா இன்னும் எனக்கே தெரியல இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு. அதனால் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கி என் லைஃபுக்குள்ளே வாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி ஒர்க்கு எல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம சமைக்கணும், ஈஸியாக சமைக்கணும் அப்படின்னு நான் போய் கடையில் வந்துட்டு ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது ஈஸியாக சமைக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் இதாக பார்க்கும்போது காலிஃப்ளவர் இருந்துச்சு. காலிஃப்ளவர் எவ்வளோன்னு கேட்டால் 60 ரூபாங்கிறாங்க. அடே, நான் முன்னாலாம் 30 ரூபா, நான் 40 ரூபான்னா 20 ரூபா எப்போ எக்ஸ்ட்ரா ஏறிச்சு அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை அப்படி தான் இந்த ஒரு ஒரு வாரமாக ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது வாங்கலாமா இல்லை காளான் வாங்கலாமா அப்படின்னு நினைக்கும் போது, சரி வேணாம், ஆரம்பிச்சாச்சு முடிச்சிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவரை வாங்கிட்டு வந்துட்டேன். காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் நம்ம காலிஃப்ளவர் தான் பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் எப்படி பண்ண போகிறோம் தெரியலையே அப்படின்னு நினைக்கும் போது தான் கையில் செல்லு இருக்குது, செல்லில் யூடியூப் இருக்குது. யூடியூப்பை பார்த்து காலிஃப்ளவர் கிரேவி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு ஷார்ட்ஸ் பார்த்து இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறோம். ஏன்னா இது வந்து சின்னதான ஒரு இது தானே. ஏன்னா காலிஃப்ளவர் அவ்வளோவா இதெல்லாம் போட தேவையில்லை, அதனால் சிறுசு தான், அதனால் பண்ணிடலாம்.
Welcome to Vayadi kitchen. இன்னைக்கு நம்ம காலிஃப்ளவர் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு காலிஃப்ளவர் சூடான தண்ணியில் போட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா வெந்துட்டு இருக்கும். வெறும் காலிஃப்ளவர் மட்டும் பொறுக்கி எடுத்து ஒரு வாட்டி வெறும் தண்ணியில் அலசிக்கலாம்.
Okay
புழு ஏதாவது செத்து போயிருந்ததுனா அது தனியாக போயிடும். அப்புறம் கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1.5 தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு,
okay
இப்போ குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலாக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரி விடலாம்.
okay
masala கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச காலிஃப்ளவரை போட்டு நல்லா கலரி விடலாம்.
okay
medium ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி 3 நிமிஷம் கலரிட்டே இருங்க.
okay
ரொம்ப சூப்பராக சுவையாக காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
okay my gods, இப்போ வந்து இந்த வீடியோ நம்ம பார்த்தாச்சு. நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். சமைக்க நான் ரெடி, பார்க்க நீங்கள் ரெடியா? வாங்க போகலாம். சுடுது சுடுது. ஓகே my God's, காலிஃப்ளவரை நல்லா அவிச்சாச்சு. மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா அவிச்சாச்சு. இதை இன்னொரு இதில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே நல்லா இருத்துட்டு தண்ணியை இந்த இதில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வேக விட்டாச்சு.
நல்லா தண்ணி இருத்துட்டு இப்போ ஓகே my God's, இப்போ இருத்தாச்சு பார்த்துங்க. இப்போ காலிஃப்ளவருக்கு தேவையானது எல்லாத்தையும் வெட்டிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டிடலாம். அதுக்கு நம்ம எப்பவுமே பயன்படுத்துகிற இதில் தண்ணி பிடிச்சிருக்க வேண்டியதான். ஓகே, தண்ணி பிடிச்சிக்கலாம், போதும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் இங்கே வச்சிடலாம். இங்கே வச்சுட்டு எப்பவும் போல் கொஞ்சோன்னு தண்ணி எடுத்து துளிச்சு இதை கழுவி விட்டுற வேண்டியதான். இப்படி நல்லா கழுவிட்டுன்னு வைங்களேன், நமக்கு வந்து அழுக்கு இருக்காது, அவ்வளோதான். ஓகே my God's, இப்போ வந்து நம்ம ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். 3 தக்காளி ஒரு வெங்காயம் போதும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக, நமக்கு மட்டும்தானே, எனக்கு மட்டும்தானே சமைக்க போகிறோம். அதனால கொஞ்சமாக இதை எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை வெட்ட ஆரம்பிச்சிடலாம். கட்டு எடுத்து வெட்டிக்கலாம். நல்லா பொடுசாக நறுக்கிறேன், சிறுசாக நறுக்கிறேன். பொடுசாக சொன்னால் எல்லா ஊர்லேயும் தெரியுமான்னு தெரியல. சிறுசாக நறுக்கிக்க வேண்டியதான், ரொம்ப சிறுசாக நறுக்கிற வேண்டியதான். ரொம்ப சிறுசாக நறுக்குனா தான் உங்களுக்கு வந்து அதில் வந்து நல்லாயிருக்கும். எப்பவுமே இந்த இதை மட்டும் எடுத்து போட்டுருங்க, அந்த காம்பை மட்டும். ஓகே, சிறு சிறுசாக நறுக்கி வச்சிட வேண்டியதான். ஏன் இதனை வந்து நறுக்கிற, உள்ளே வந்து உள்ளேயே நீ நறுக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதனை நறுக்குனா ஒரு நல்லா கொஞ்சம் இது. ஆனால் இன்னைக்கு மந்தாரமாக இருக்குது. சில நேரம்லாம் வெயிலாக, உங்களுக்கே வீடியோவில் பார்த்துருப்பீங்க வெயிலாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஏன்னா மழை கொஞ்சம் லைட்டாக தூறல் போடுறதுனால மழை கொஞ்சம் லைட்டாக பெய்யுது. இந்த ஊர்ல எல்லாம் பெய்யும் போது கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருக்குது. அதனால கொஞ்சம் வெளியே வந்து எப்பவுமே வெளியே தான் இது பண்ணுவேன். ஏன்னா உள்ளே வந்து லைட்டிங் அவ்வளோவா கிடையாது, உங்களுக்கு தான் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால வெளியேனா கொஞ்சம் எல்லாம் சூரியன் இதாக இருக்கும். இன்னைக்கு சூரியனும் இல்லாதனால உங்களுக்கு கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளமாக தான் இருக்கும். வெங்காயம் வெங்காயம் வெங்காயம். உங்களுக்கு சிறுசாக வெட்டினா தான் கொஞ்சம், ரொம்ப சிறுசாக வெட்ட வேணாம், கொஞ்சம் நார்மலாக இதுக்கு நடுவில் ஒரு இது பண்ணி அப்படியே நார்மலாக ஓகே மெகாட்ஸ், இப்போ வெங்காயமும் வெட்டியாச்சு. இனி வந்து நம்ம சமைக்கிறது மட்டும்தான். வெங்காயம் தக்காளி ரெண்டு மட்டும்தான் போடணும் இதுக்கு, காலிஃப்ளவருக்கு. அதனால் இப்போ வெட்டியாச்சு. இனி உள்ளே போயிட்டு இன்னி கருவேப்பிலை அது இருக்குது, இந்த நம்ம கொத்து அங்கேயே பிடிங்கிக்கலாம், நம்ம வீட்டிலே பிடிங்கிக்கலாம். அதையும் வச்சு நம்ம இப்போ உள்ளே போய் சமைக்க போகிறோம். இப்போ இதில் உள்ளே கொண்டு போய் வச்சிடலாம். இங்கே வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு கத்தி எங்கே இருந்ததோ அங்கே மேலே வச்சிட்டோம்னா முடிஞ்சு. இனி உள்ள வீட்டுக்குள்ளே வேலை. வெயில் போட்டு பாட்டுது my God's. வெயில் கூட கொஞ்சம் நார்மலாக அடிக்குது, ஆனால் இருக்குது அப்படியே வெயில். நான் நைட்டு எதுவும் மழை பெய்யும் போல, அதனால இருக்குது. இது போல் காற்றடிச்சு மரங்கள் இருந்து காற்றடிச்சு அப்படியே வேர்த்து ஓடுது. அதனால நம்ம கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கிறதுக்காக பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்ந்து ஒரு ஜூஸ் போட போகிற my God's. தண்ணி ஊற்றி அப்படியே நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இதோட ஒரு ஜூஸ் போட்டு அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். Wait and see. அடிச்சுட்டு வந்தாச்சு my God's. இப்போ இதை குடிச்சிட்டு தெம்பா வேலை பார்க்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் எனர்ஜெட்டிக் கொடுக்கும்னு நினைக்கிறேன். அடிச்சுட்டு தெம்பா வேலை பார்க்கலாம். குடிச்சிட்டு வந்துடுறேன். குடிச்சிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஜூஸ் குடிச்சிக்கலாம். கேரட் மட்டும் போட்டாவாச்சும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை பீட்ரூட் போட்டு குடிக்கிறனால கொஞ்சம் திகட்டுது. ஆனால் ரெண்டும் சேர்த்து போட்டு குடிக்கிறனால நமக்கு தான் ஹெல்த்தி. ஓகே, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஓகே my God's, வெளியே உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ உள்ளதான் வெளியே எல்லாமே வெட்டி காய்கறி கீகறி எல்லாமே வெட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். சட்டி எடுத்துக்கலாம், ஏன்னா டைம் ஆச்சு எனக்கு. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வேற கிளம்பணும். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஐயோ ஓகே, அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து காய்கறி இது வெட்டி வச்ச காய்கறி இருக்குது. அப்புறம் வந்து நம்ம வந்து அவிச்சு வச்ச காலிஃப்ளவர் இருக்குது. ஓகே, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா இப்போ தான் காஞ்சி வருது, அதனால கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு சீரகம், பெருஞ்சீரகம், லைட்டாக பெருஞ்சீரகம், ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக பெருஞ்சீரகம் போட்டு நசுக்கி போடு. நல்லா இப்படி அம்மிக்கு இது பண்ணி போடுங்க. இப்படி பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்க வேண்டியதான். இப்படி வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு கரண்டி எடுத்துக்க வேண்டியதான். இது சாப்பாட்டு கரண்டி. இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா பொண்ணு அந்த சொல்லுவாங்கள்ல பொன்னிறமாக வரணுங்கன்னு, அப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை உருவி போட்டுக்க வேண்டியதான். முன்னாடியே கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும், பட் இப்போ போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகும். பக்கத்தில் ரெண்டு மட்டும் எப்பவுமே கிண்டிடுறாங்க மைவாட். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி இன்னும் கொஞ்சம் இன்னும் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கிருச்சுன்னா இப்படி கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்குன்னு அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா தக்காளி எல்லாம் பிரிஞ்சு தோல் எதுவும் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம எடுத்து இதை எடுத்து போட்ட வேண்டியதான் காலிஃப்ளவர். இப்போ நல்லா இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம பொடியை போட்டுக்கலாம். என்னென்ன பொடி போட சொன்னாங்க? மல்லிப்பொடி ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். நிறைய, ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் பண்ணுறோம், அதனால ஒரு 3/4 ஸ்பூனு. அவங்க என்னென்ன பொடி போட சொன்னாங்க அதெல்லாம் மறந்து போச்சு. ஓகே, நம்மக்கிட்ட இருக்கிற பொடியை போல அள்ளி போடுவோம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், ஏன்னா ஏற்கனவே அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக அப்படி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ மிளகாத்தூள் ரொம்ப போட்ட வேணாம். நம்ம இது மிளகா எதுவுமே போடலை, அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப போட்டால் காந்திடும். இந்த ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன், ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே பண்ணியிருக்கோம், அதனால ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா. இதை நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதான். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம். இப்படி கொஞ்சமாக இந்தா இந்த அளவுக்கு. அவங்க தண்ணி ஊற்றுனாங்களா ஊற்றலையான்னு தெரியல, ஆனால் பட் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நமக்கு கிரேவி மாதிரி வரும். நம்ம இதை தான் போட்டு பெரட்டி சாப்பிட போகிறோம், அதனால். இப்போ இதில் வந்து காலிஃப்ளவரை போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டு இப்போ வந்து நல்லா இதாகுது. நம்ம வந்து கிரேவியாக பண்ணாமல் கொஞ்சம் நல்லா கட்டியாகவே பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் இப்படி இருக்கட்டும். இப்போ லைட்டாக உப்பு போட்டுப்போம், கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கோம் இதை. அதனால் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப போட்டோன்னா உப்பு நல்லா இருக்கும், நல்லா இல்லாமல் போயிடும். அப்படியே ஒரு கிண்டு லைட்டாக உப்பை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அவ்வளோதான். இப்படி நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ மூடி எடுத்து மூடிட வேண்டியதான். மூடி எடுத்துக்கலாம். மூடி எடுத்துட்டு லைட்டாக கழுவிட்டு, எப்போவுமே எல்லா பொருளையும் கழுவிக்கங்க. எடுத்து அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிடக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே நம்ம அவிச்சிருக்கோம். அந்த இதை அவிச்சு அவிச்சு எல்லாத்தையும் போட்டிருக்கோம். தக்காளி நல்லா வதக்க விட்டுட்டோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் அந்த எல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நம்ம வந்து கிரேவியாகவும் செய்யாமல் நல்லா கொஞ்சம் நல்லா திக்காக செய்கிறோம். திக்காக வந்து பண்ணியிருக்கோம். அவங்களும் திக்காக தான் பண்ணாங்க. பட் நான் பண்ணதுக்கும் அவங்க பண்ணதுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2 நிமிஷத்துக்குலாம் நான் போய் இலை வெட்டிட்டு வந்துடுறேன். My hearts. Okay my hearts, இலை வெட்டியாச்சு. இலை வெட்டிட்டு வந்தாச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ கிண்டி விட்டுருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே இருங்க, நல்லா ஒரு நல்ல கலருக்கு வந்திருக்கு. சூப்பர். இப்போ நம்ம அப்படியே வதக்கி மூடி வச்சிருவோம். டேஸ்ட்டு பார்த்துப்போம். எப்போவுமே நம்ம வந்து எப்படி அடுப்பில் இருக்கும்போதே உப்பு இருக்கா எல்லாத்தையும் டேஸ்ட்டு பார்த்துக்கிற வேண்டியதான். அதே மாதிரி நல்லா ஊதி விட்டுட்டு சூப்பர். இப்போ அப்படியே எடுத்து உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். சாப்பாடு வெந்துக்கு இருக்கு. சாப்பாடு வேகிறதுக்கெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிடுவோம், கழுவி வச்சிருவோம் எல்லாத்தையும். அவ்வளோதான். இன்னைக்கு கழுவி வச்சாச்சு. இதை மட்டும் சின்ன சின்ன கழுவணும். அது சின்ன கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு அடுப்பு சுத்தம் பண்ணணும். இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இதை ஃபுல்லாத்தையும் நான் சுத்தம் பண்ணணும். இப்போ சாப்பாடு பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பசி ஓவர் ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடு வந்து இப்போ விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. இனி விசில் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாப்பிட போகிற மைகாட்ஸ். நம்ம சுட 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 அப்படியே இது, அது பேர் என்னது? ஐயோ பேர் மறந்துருச்சு. ஐயோ, cauliflower. cauliflower சுட சுட ஆவி பறக்க cauliflower. அப்படியே சாப்பாடு சாப்பாடு இப்போ இது ரெண்டுக்கு கரண்டி, சாப்பாட்டுக்கு கரண்டி, இதுக்கு கரண்டி. இப்போ தண்ணி எல்லாம் ரெடி. இப்போ சாப்பிட்லாமா? இலையை எடுத்து வச்சுக்கலாம். ஓகே my God's, சாப்பிடுவோமா? சாப்பிட ரெடியா? எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாமா? ஓகே my God's, இப்போ வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோ நேரம் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு உட்காந்து சாப்பிட்டு கிளம்பலாம். நான் சாப்பிட ரெடி, பார்க்க நீங்கள் ரெடியா? அப்படிலாம் சொல்லலாம் my God's. நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. ஓகே, தண்ணி நல்லா தூவி விட்டாச்சு, மலைத்தூறல் பண்ணி தூவி விட்டாச்சு. இப்போ சாப்பாடை போட்டுக்கலாம். அது எனக்கு மட்டும் என்னென்னு தெரியல, கட்டி கட்டியாக சாப்பாடு எப்பவுமே புழு புழு புழுன்னு சாப்பிடு. அது எப்படி தான் தெரில, எப்படி வடிக்கிறதுன்னு தெரில. நீங்கள் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், அதையும் யூடியூப்பில் பார்த்துருவோமா ஒரு நாளைக்கு. இப்படி கட்டியாக வர ஆரம்பிச்சிருது. ஓகே, சாப்பாடு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா நிறையா சாப்பிட்டா வேலை பார்க்க முடியல. ஓகே, இப்போ இதில் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை இப்படி எடுத்து வச்சு கீழே சிந்திராத எடுத்து வச்சுக்க வேண்டியதான். ஓகே, இப்போ சாப்பிடலாமா my hearts? இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கு சாப்பிடலாம். நீங்களே சாப்பிடுங்க, வீட்டில் வந்து சாப்பாடு ஆக்கி சாப்பிடுங்க, கடையில் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஓகே, சாப்பிடலாம். நான் இப்படியே கடையில் சாப்பிடாதீங்க கடையில் சாப்பிடாதீங்க நான் சொல்கிறேன்ல, ஆனால் நான் தான் அதிகமாக கடையில் சாப்பிட்றேன் முன்னாடிலாம். பட் அதெல்லாம் வேணாம் தான் இப்போதைக்கு ஆக்கி சாப்பிட்டுக்கிறேன். நீங்களும் கடையில் சாப்பிடாம முடிஞ்ச அளவுக்கு சோலோவாக இருக்கிறோம், சோலோ சோல்ஜர் இருக்கிறோம் எல்லாரும். சிலவங்க வீட்டில் கூட சில பேர் கடையில் வாங்கி தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடு பண்ணுறதுக்கு மாற்றப்பட்டுக்கிட்டு வீட்டில் வந்து வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க, நல்லா சாப்பிடுங்க. பார்த்து எல்லாத்தையும் வெட்டி வெட்டி எல்லாத்தையும் பண்ணி நம்ம சாப்பிட உட்காருவோம் போது நமக்கு ஒரு இது இருக்கும், அதை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். My gods says my gods ஜேஸ். Okay, super, நல்லாயிருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து இந்த இது பிடிக்காது, எப்படின்னா நான்வெஜ் பிடிக்காது. வெஜ்ஜை வந்து நான்வெஜ் மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் காலிஃப்ளவர் வாங்கி பண்ணலாம். இந்த காலிஃப்ளவரு அப்புறம் வந்து சோயா பீன்ஸு இந்த இது ஃபுல்லாமே நான்வெஜ் மாதிரியே சாப்பிட்லாம், அந்த டேஸ்ட்டு கொடுக்குது. இது வந்து அந்த ஷார்ட்ஸு பார்த்தோம்ல, அவங்களுக்கு வந்து அவங்க சொன்னது மாதிரி தான் நம்ம சமைச்சோம். அது மாதிரி அவங்களுக்கு எப்படி இருந்துச்சோ எனக்கு தெரில, எனக்கு நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. அவங்க போட்ட பொருளில் நம்ம கொஞ்சம் போடாமல் இருந்திருப்போம், நம்ம போட்ட பொருள் அவங்க கொஞ்சம் போடாமல் இருந்திருக்கலாம். சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. எல்லாத்துலேயும் நல்லா பிணைஞ்சு அந்த காலிஃப்ளவர் நல்லா மெதுவாக நல்லா வச்சு இது பண்ணிட்டோம். என்னென்னா வேக வச்சுட்டோம். அதனால மாவு மாதிரி இருக்குது காலிஃப்ளவர். அப்படியே எடுத்து super my gods. Okay my gods, நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு நான் பேசுகிறேன். சாப்பிட்டுட்டு இலையெல்லாம் போட்டுட்டு இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நான் உங்களுக்கு வரேன் my gods. Hi my gods, இந்த காற்று வேறு ஓவர் அடிக்குது. அந்த காற்று சவுண்ட் எதுக்கு உங்களுக்கு கேட்குதா? கேட்டால் டிஸ்டர்பாக இருக்கலாம். ஓகே my God's, நம்ம நல்லா சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்கிறதோட கொஞ்சம் நார்மலாக சாப்பிட்டாச்சு. ஏன்னா காலிஃப்ளவர் கிரேவி பண்ணியிருந்தோம். இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி பண்ணி அதை எப்படி சாப்பிட்லான்னு உங்களுக்கு யூடியூப்பை பார்த்து இது பண்ணிட்டேன். எப்படியோ பண்ணியாச்சு, பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அங்கே போன் வருது, அந்த போனை போய் வேறு எடுக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ இல்லை முடிஞ்ச அந்த சோழ லைக் தட்டி கமெண்டில் கருத்தை சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி வீடியோவில் பார்க்கலாம். My God's, bye bye.